கோடீஸ்வராய நமக. வணக்கம் எனது அன்பு உறவுகளே, ஆன்மீக செல்வங்களே, எனது இதயத்தில் கலந்த இனியவர்களே. இப்போ இந்த தொடரில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தின் தலை சிறந்த நடிகர்கள் சூர்யா, கார்த்தி அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களும் சரி, தலை சிறந்த தமிழக நகைச்சுவை நடிகர் யோகி பாபு, இவங்களோட, அதாவது இவங்க வந்து எப்படி வந்து நம்ம கணக்கன்பட்டி பகவானோட ஐக்கியமானாங்க, எதை வச்சு வந்தாங்க அப்படிங்கிறதோட அந்த பின்னணி கதையை நான் சொல்ல போகிறேங்க. அதாவது ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு தொடரில் சொல்லியிருக்கேன். சூர்யா, கார்த்தி ரெண்டு பேரும் வந்து கணக்கன்பட்டி பகவான் சந்நிதியில் வந்து கணக்கன்பட்டி பகவான் அவங்கள வந்து மோர் ரசத்தெல்லாம் கலந்து குடிக்க சொல்லி, அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து தமிழகத்தின் தலை சிறந்த நடிகர்களாக வந்தார்கள் அப்படிங்கிற அந்த வரலாறுலாம் சொல்லி ஒரு தொடர் வெளியிட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் யோகி பாபுவை பற்றியும் ஒரு தொடர் வெளியிட்டிருந்தேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அவங்களெல்லாம் எப்படி வந்து எதை வச்சு கணக்கன்பட்டி பகவான்கிட்ட வந்தாங்க, அந்த பின்னணி என்னன்னு பார்க்க போகிறோங்க. புரியுதா? அந்த காலத்தில் சூர்யா, கார்த்தி இவங்க ரெண்டு பேரை பற்றி உலகத்துக்கு தெரியாத காலம்ங்க. இந்த சூர்யாவும் கார்த்தியும் ஏதோ ஒரு காரணத்துக்காக திண்டுக்கல்லுக்கு வந்திருக்காங்கங்க. ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்கங்க. அப்போ வந்து ஃபங்க்ஷனில் கலந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க வந்து அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே தங்குறதுக்காக ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்காங்கங்க. ரூம் எடுத்து தங்கிட்டு அந்த ஹோட்டலில் உள்ள அந்த லாட்ஜில் உள்ள அந்த ஹோட்டல் ப்ரிமிசஸில் மார்னிங் டிஃபன் சாப்பிட்ருக்காங்கங்க. டிஃபன் சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு பெரியவர் ஒருத்தருங்க, ஒரு தாடி வச்சுக்கிட்டு நல்லா ஒரு தேஜஸான ஃபிகருங்க, நல்லா ஒரு வெண் தாடி வச்சுட்டு நல்லா ஒரு செக்கச்செவேல்னு ஒரு பழுத்த பழம் மாதிரி ஒருத்தர் வெளியே நிற்கிறாருங்க. அவங்கள பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. ஆனாலும் அவர் தெரியாதவர் தானே, அதனால வந்து ரொம்ப நெருங்கி பேச முடியலங்க. அந்த பெரியவர் இவங்களை பார்க்குறாருங்க. இவங்களும் வந்து ரெண்டு பேரும் கேஷுவலாக பார்த்து பேசிகிட்டு இருந்து ரெண்டு பேரும் மனசில் நினைக்கிறாங்க, ஒரு பெரியவர் இருக்காரே, வித்தியாசமாக இருக்காரே நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அருகில் போய் பார்க்கலங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது அந்த சமயத்தில் வந்து இவங்க அந்த லாட்ஜை வந்து வெக்கேட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தப்போ தான் இவங்க வந்து அந்த பெரியவரை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்ன நினச்சாங்களோ தெரியல. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஏதோ பேச்சுவாக்கில் அப்படியே நேராக போகிறாங்க. நேராக போனவங்க கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே ரெண்டு பேருக்கும் சேம் டைம் வந்து மனசில் தோணுதுங்க. ஆகா, பெரியவர் பார்த்தாரே, நம்ம வந்து அருகில் போய் நம்ம வந்து எப்பயாவது போய் பேசியிருக்கணுமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் தோணுதுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கருத்தை பரிமாறிக்கிறாங்க. சரி, நம்ம இப்போ போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. அந்த பெரியவர் வந்து அவங்களுக்குன்னே நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காருங்க. எப்படி ஒரு 20 நிமிஷம் ஆச்சுங்க. அதாவது இவங்க வந்து ஹோட்டலை வந்து அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு அந்த பெரியவரை பார்த்துட்டு இவங்க குறிப்பிட்ட தூரம் போயிட்டு திரும்பி வர்றதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷம் ஆச்சுங்க. 20 நிமிஷம் வரலையும் அந்த பெரியவர் எங்கே இவங்களை பார்த்தாரோ அதே இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓடோடி வந்து அந்த பெரியவர்கிட்ட அப்படியே வந்து பேச போகிறாங்க. அதுக்குள்ள அந்த பெரியவரே சொல்றாரு, தம்பிகளா வாங்க தம்பிகளா, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் நினச்சேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அதை நான் கேட்டேன். அதாவது மகான்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் பேசிய பல பேச்சுக்களில் வந்து மகான்கள் சித்தர்களை பற்றிய ஒரு பேச்சு வந்தது. அதனால தான் நான் வந்து நின்று உங்கள்கிட்ட சில வார்த்தைகள் சொல்லணுங்கிறதுக்காக நின்னேன். ஆனால் நீங்கள் போயிட்டீங்க, திருப்பி வந்து வந்திருக்கீங்க, அந்த ஒரு ஒரு விருப்பத்தோடு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாருங்க. சித்தர்கள்னா யார், மகான்கள்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அப்படியே சொல்கிறாருங்க. கணக்கன்பட்டி பகவான் அந்த மூட்டை சுவாமிங்கிற ஒரு பேரை சொல்லி அவர் சொன்னது மூட்டை சுவாமின்னு தான் சொல்லியிருக்காரு. கணக்கன்பட்டியில் மூட்டை சுவாமின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. அவர் வந்து பாவ மூட்டைகளை சுமந்து, மனிதனோட பாவத்தை சுமந்து புண்ணியத்தை கொடுத்தாருப்பா. பாவத்தை ஏற்றுக்கிட்டு புண்ணியத்தை கொடுத்த மாபெரும் வள்ளல்பா அவரு அப்படின்னு சொல்லி, இங்கே பக்கத்தில் தான்ப்பா, அதாவது வந்து பழனி பக்கத்தில் கணக்கன்பட்டிங்கிற ஊரில் அவர் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு ஒரு செகண்ட் கூட அவர் நிற்கலைங்க. ஏதாவது அருமை இல்லாத நபர் மாதிரி டக்குன்னு நான் போயிட்டு போயிட்டாருங்க. இவங்க வந்து அவரோட பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவர் பாட்டுக்கு சரன்னு போயிட்டாருங்க. ஆச்சா, அப்புறம் அடுத்த வாரம் இவங்க வந்து அதாவது சென்னையெல்லாம் போயிட்டு அதுக்கு அடுத்த வாரம் இவங்க வந்து கணக்கன்பட்டி பகவானை பார்த்துருக்காங்க. அப்போ தான் நடந்த கதையெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது வந்து இவங்க ரெண்டு பேரையும் வேலை பார்க்க சொன்னது, அப்புறம் வந்து மோரையும் ரசத்தையும் கலந்து குடிக்க சொன்னது, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஊர் பேர் தெரியாத, அதாவது சிவகுமார் பையனாக இருந்தாலும் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்ததுங்க. அதுக்கு பிறகுதான் கணக்கன்பட்டி பகவானை அவங்க தரிசனம் பண்ண பிறகுதான் வெளி உலகத்திற்கு இவர்கள் யாருன்னு தெரிஞ்சு நடிகராக வந்து குறுகிய காலத்தில் நடிகராக வந்து ஒரு தலை சிறந்த இடத்துக்கு போக முடியுதுங்க. அது ஒரு ஸ்டோரியா. அதே மாதிரிங்க அந்த தமிழகத்தின் தலை சிறந்த நகைச்சுவை நடிகர் யோகி பாபு இருக்கார் பாருங்க. அவர் கதையும் ஒரு வித்தியாசமான கதைங்க. இதே மாதிரி தாங்க அன்எக்ஸ்பெக்டடாக அவர் வந்து சென்னையில் வந்து போயிட்டு இருந்தப்ப எப்பயோ சந்தித்த ஒரு நபருங்க. அதாவது ஒரு 15-20 வருஷங்களுக்கு முன்னால் சந்தித்த ஒரு நபருங்க. அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால சந்திச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் இவரை பார்த்தோன்னே ஓடோடி வர்றாருங்க. ஓடோடி வந்து எதுக்காக ஓடி வர்றாரு என்னன்னு தெரியலங்க. பார்த்தோன்னே அவர் பேசுகிறாருங்க. சார், அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா, உங்களோட முகத்தெல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு வந்து அது ஒரு வித்தியாசமாக இருந்தது அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருந்தவர் பாருங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு டாபிக் வருதுங்க மகான்களை பற்றி. அப்போ இவர் சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வந்து கணக்கன்பட்டியில் வந்து அதாவது பழனி பக்கத்தில் கணக்கன்பட்டின்ட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் உள்ள கணக்கன்பட்டி மகான் மூட்டை சாமின்னு மக்கள் செல்லமாக கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி மூட்டை பகவானோட அந்த அந்த வரலாறு, அந்த பொக்கிஷமான அனுபவங்கள், இவருக்கு நேர்ந்த அனுபவங்கள் அதெல்லாம் விளக்கி சொல்கிறாருங்க. விளக்கி சொல்லிட்டு நீங்களும் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதாங்க. அவர் கான்வர்சேஷனை கட் பண்ணிட்டு போயிட்டாருங்க. உடனே அவர் கணக்கன்பட்டி பகவானை போய், அதாவது கணக்கன்பட்டி அப்போ வந்து கணக்கன்பட்டி பகவான் வந்து பௌதீக உடல்ல இல்லைங்க, புரியுதா? அதாவது சூர்யாவும் கார்த்தியும் பார்த்தப்ப கணக்கன்பட்டி பகவான் வந்து பௌதீக உடல்ல இருந்தாருங்க, நேரடியாக பார்த்துருக்காங்க. இப்போ வந்து யோகி பாபு வந்து இந்த யோகி பாபுவுக்கு இந்த சம்பவம் நடந்தப்ப அவர் சென்னையில் போனப்ப அந்த எப்பயோ பார்த்த ஒருத்தர் வந்து அவர் திருப்பி பார்த்தப்ப வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து கணக்கன்பட்டி பகவான் வந்து பிரபஞ்ச ஐக்கியமாயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் அவர் யோகி பாபு போய் கணக்கன்பட்டி பகவானை தரிசனம் பண்ணியிருக்காருங்க. நம்ம அருளாளர் கணக்கன்பட்டியில் முட்டை பகவானோட நெருங்கிய அருளாளர் மோகன் ஐயா மற்றவங்கெல்லாம் அவங்கள யோகி பாபுவை வரவேற்றிருக்காங்க.
காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். கல்லிலும் நீயே சொல்லிலும் நீயே கனிவுடன் நாளும் அருளுகின்றாய். கல்லிலும் நீயே சொல்லிலும் நீயே கனிவுடன் நாளும் அருளுகின்றாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். அருளெனும் பெருநிதி அள்ளி தந்தாய், நீ அன்பின் அகிலத்தை அணைத்து நின்றாய். அருளெனும் பெருநிதி அள்ளி தந்தாய், நீ அன்பின் அகிலத்தை அணைத்து நின்றாய். அன்னையை தந்தையை காத்து நின்றாய், அண்டியோர்க்கெல்லாம் அபயம் தந்தாய். அன்னையை தந்தையை காத்து நின்றாய், அண்டியோர்க்கெல்லாம் அபயம் தந்தாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய்.
வேண்டுதல் யாவையும் நன்கறிவாய், நீ வேண்ட முழுவதும் தந்தருள்வாய். வேண்டுதல் யாவையும் நன்கறிவாய், நீ வேண்ட முழுவதும் தந்தருள்வாய். வருவினை தடுத்தே அருள் புரிவாய், வல்வினை போக்கி காத்தருள்வாய். வருவினை தடுத்தே அருள் புரிவாய், வல்வினை போக்கி காத்தருள்வாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். செங்கண் கொண்டே அருள் புரிவாய், நீ செங்கதிரால் எங்கும் ஒளி தருவாய். செங்கண் கொண்டே அருள் புரிவாய், நீ செங்கதிரால் எங்கும் ஒளி தருவாய். கோள்களும் நாள்களும் நலம் தரவே கேளை வழீசனை அருள் புரிவாய். கோள்களும் நாள்களும் நலம் தரவே கேளை வழீசனை அருள் புரிவாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். கல்லிலும் நீயே சொல்லிலும் நீயே கனிவுடன் நாளும் அருளுகின்றாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். தேவலோக பாரிஜாதம் எங்கு வந்ததோ, தேடி நின்ற பக்தர்கட்கு அருள் புரிந்ததோ. தேவலோக பாரிஜாதம் எங்கு வந்ததோ, தேடி நின்ற பக்தர்கட்கு அருள் புரிந்ததோ. மூவருக்கும் முதல்வனாக தலைமையேற்றதோ, மோட்சத்திற்கு வழியும் என்றுதான் திறந்ததோ.
இவைகளையெல்லாம் என்னவென்பது? அதுக்கு பிறகுதாங்க யோகிபாபு இன்னும் டாப்பில் வந்தாருங்க. முதல்ல சாதாரண லெவலில் இருந்தவருங்க, அதுக்கு பிறகு இன்னும் பயங்கரமான டாப்பில் வந்துட்டாருங்க. அந்த மாதிரி பலவிதமான அனுபவங்கள், பலவிதமான வித்தியாசமான நிகழ்ச்சிகளை பற்றி, மூட்டை பகவானோட சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பற்றி நம்ம நிறையா சொல்லலாங்க. அடுத்த தொடரில் பார்ப்போம். ஆன்ம வணக்கம்.